இந்த Electric scooter அங்கங்கே தீ பிடிக்கிறத நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். இந்த Electric scooterல ஏன் இந்த மாதிரியான தீ விபத்துகள் ஏற்படுது, அதுக்கான காரணம் என்ன? நீங்கள் யாராவது ஒரு Electric scooter வச்சுருக்கீங்க அப்படின்னா தீ விபத்துகள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், அதாவது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ரீசன்ஸ் வந்து என்னென்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த Electric ஸ்கூட்டர்ஸில் எதுலேருந்து தீ பிடிக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய பேட்டரியிலேருந்து தான் வந்து தீ பிடிக்கிறது போன்ற விபத்துகள் வந்து ஏற்படுது. ஸோ பேட்டரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த Electric scooters எல்லாம் பயன்படுத்தக்கூடிய பேட்டரிஸ் வந்து லித்தியம் அயன் பேட்டரிஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஸ்கூட்டர்ஸில் மட்டும் கிடையாது, எலக்ட்ரிக் கார்ஸாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம கையில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய நம்ம மொபைல் ஃபோன்ஸாக இருக்கட்டும், லேப்டாப்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ரீசார்ஜபிள் உபகரணங்கள் எல்லாத்துலேயுமே இந்த லித்தியம் அயன் பேட்டரிஸ் தான் வந்து பயன்படுத்துவாங்க. சரி, ஏன் இந்த லித்தியம் அயன் பேட்டரிஸை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கான பதிலை வந்து இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம பேட்டரி பற்றி பார்க்கலாம். இப்போ லித்தியம் அயன் பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு செல்லு, ஒரு குட்டியாக வந்து உதாரணத்துக்கு நம்ம ரிமோட் பேட்டரிஸ் வந்து double A triple A battery போல தான் வந்து லித்தியம் அயன் பேட்டரிஸ் வந்து இருக்கும். ஒரு சிலிண்ட்ரிக்கல் டைப்பில் இருக்கக்கூடியது தான் லித்தியம் அயன் பேட்டரிஸு. ஸோ இதை வந்து நம்ம ஸ்கொயர் டைப்லேயும் வந்து பார்க்கலாம். அதை தான் நம்ம மொபைல் ஃபோன்ஸில் இது மாதிரி இடங்கள்ல வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த லித்தியம் அயன் பேட்டரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வோல்டேஜ் வந்து த்ரீலேருந்து த்ரீ பாயிண்ட் செவன் வோல்டேஜ் வரைக்கும் தான் இருக்கும். இதோட கரண்ட் ஆம்பியர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மூவாயிரம் மில்லி ஆம்பியர் ஹவர்ஸ் இல்லைன்னா ஐயாயிரம் மில்லி ஆம்பியர் ஹவர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது இது ஒவ்வொரு மாடலை பொறுத்து மாறுபடும். இதுலேயே பல மாடலுக்கான நம்ம லித்தியம் பேட்டரிஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு வோல்டேஜ் அப்புறம் கரண்ட்டோட வேல்யூ வந்து சேஞ்சஸ் ஆகும். Electric ஸ்கூட்டர்ஸில் இருக்கக்கூடிய பேட்டரி அப்படிங்கிறது அது ஃபுல் பேட்டரி கிடையாது, அது ஒரு பேட்டரி பேக்கு. அதாவது அந்த பேட்டரி பேக் உள்பகுதியில் வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன சிலிண்ட்ரிக்கல் டைப்பில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட செல்ஸை வந்து அதில் சீரியஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷன் பண்ணி அது ஒரு பேக்காக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. அதாவது பேட்டரியில் சீரியஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷன்னா என்ன, இதை பற்றி கொஞ்சம் சின்ன டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ பேட்டரியை பொறுத்த வரைக்கும் சீரியஸ் கனெக்ஷன் பேரலல் கனெக்ஷன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு twelve volt hundred ampere hours இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேட்டரி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சீரியஸ் கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு பேட்டரியில் ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற ரெண்டு பொலாரிட்டி இருக்கும். அதே போல் ஒரு மைனஸையும் ப்ளஸ்ஸையும் வந்து நம்ம லூப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பேட்டரியில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம வந்து லோடோட கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இது சீரியஸ் கனெக்ஷன். இப்போது என்ன நமக்கு அவுட்புட் பவர் கிடைக்கும்னா ஒரு பேட்டரியோட வேல்யூ டுவெல் வோல்ட் அப்படின்னா இந்த ரெண்டு சீரியஸ் கனெக்ஷன் பண்ணக்குள்ள ரெண்டு பேட்டரியோட வோல்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ளஸ் கன்வெர்ட் ஆகிடும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். ஆம்பியர் ஹவர் சேம் அதே ஹண்ட்ரட் ஆம்பியர் ஹவர் தான் இருக்கும். இப்போ பேரலல் கனெக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேட்டரியில் நம்ம பேரலல் கனெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கக்குள்ள ப்ளஸ்ஸை வந்து அதே சேம் ப்ளஸ்ஸோட வந்து லூப் பண்ணணும், அதே போல் மைனஸை மைனஸோட லூப் பண்ணணும். ஸோ இதை ரெண்டு அவுட்புட்டில் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னு லோடு எடுத்தோம் அப்படின்னா இதோட அவுட்புட் பவர் நம்ம கிடைக்கிறது வந்து வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேம் இருக்கக்கூடிய அதே டுவெல் வோல்ட் மட்டும்தான் கிடைக்கும். ஆம்பியர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ப்ளஸ் ஆகும். அதாவது hundred plus hundred two hundred ampere hours கிடைக்கும். இப்போ சீரியஸ் அண்ட் பேரலல் கனெக்ஷன் வரக்குள்ள இதே போல் ரெண்டு செட்டு, அதாவது நாலு பேட்டரிஸை நம்ம எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு செட்டு பேட்டரியும் வந்து சீரியஸ் கனெக்ஷன் பண்ணி இந்த ரெண்டையும் பேரலல் கனெக்ஷனாகவும் பண்ணி நம்ம அவுட்புட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அவுட்புட் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள் படி இந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் அப்புறம் டூ ஹண்ட்ரட் ஏஹெச் அவுட்புட் கிடைக்கும். இதே மெத்தடை தான் இந்த Electric scooter இருக்கக்கூடிய பேட்டரி பேக்கில் வந்து பண்ணுறாங்க. இப்போ லித்தியம் அயன் செல்ஸ் அப்படின்னு இந்த செல்ஸ் ஒரு செல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல்ஸ், அதாவது அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எலக்ட்ரோட்ஸ் பயன்படுத்துவாங்க. அது ரெண்டு டெர்மினல்ஸ், பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ரெண்டு டெர்மினல்ஸ் இருக்கும். அதை தான் நம்ம ஒன்று வந்து கேத்தோடு, இன்னொரு ஆனோடு அப்படின்னு சொல்கிறது. கேத்தோடு அப்படிங்கிறது பாசிட்டிவ் எலக்ட்ரோட்ஸில் இருக்கும். அதில் பயன்படுத்துகிற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பாஸ்பேட் வந்து பயன்படுத்துவாங்க. இதுவே ஆனோடில் பார்த்தீங்கன்னா கிராஃபைட் மெட்டீரியல் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஆனோடு அப்படிங்கிறது நெகட்டிவ் எலக்ட்ரோட்ஸ். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அது உள்பகுதியில் எலக்ட்ரோலைட் அப்படிங்கிற ஒரு லிக்விட் கெமிக்கல்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. இதில் என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா லித்தியம் ஹெக்ஸா ஃப்ளோரோபாஸ்பேட் அப்படிங்கக்கூடிய ஒரு கெமிக்கலை தான் எலக்ட்ரோலைட்டாக அதில் பயன்படுத்துவாங்க. ஸோ எலக்ட்ரோலைட் அப்படிங்கிறது என்னன்னா இந்த சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் பண்ணுறதுக்கு மெயினாக தேவைப்படக்கூடியது எலக்ட்ரோலைட். இதில் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் உருவாகும். அந்த ரியாக்ஷனுக்காக தான் எலக்ட்ரோலைட் பயன்படுத்துகிறாங்க. ஒரு செப்பரேட்டர் ஒன்று பயன்படுத்துவாங்க. செப்பரேட்டர் அப்படிங்கிறது இன்சுலேட்டர் அப்படின்னு சொல்லலாம், இன்சுலேஷன் சொல்லலாம். அதாவது கே ஆனோடுக்கும் கேத்தோடுக்கும் இடையில இருக்க வந்து எதுவும் ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இந்த லித்தியம் அயன் செல்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது இன்னும் டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். நான் இதை பற்றி நம்ம தனி டாப்பிக்காக டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம டாபிக் வருவோம். இந்த லித்தியம் அயன் செல்ஸ் அதாவது பேட்டரி ஏன் வெடிக்குது, இது வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை பற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஸோ ஒன்று என்னென்னா இது மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய அதில் ஏதாவது ஃபால்ட் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி விபத்து வந்து வெடிக்கிறதுக்கு ஏற்படும். அதே போல் வந்து இதில் டெம்பரேச்சர் அதில் உருவாகக்கூடிய ஹீட்டு அதிகமாச்சு அப்படின்னாலும் இது வெடிக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா ஏதாவது ஃபிசிக்கலாக அதில் டேமேஜ் ஆச்சுனாலும் இது வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த காரணங்களில் பார்த்தீங்கன்னா மெயினான ஒன்று டெம்பரேச்சர் அதிகமாகிறது. இதனால தான் அதிகமான விபத்துகளும் வந்து ஏற்படுது. ஸோ இப்போ பேட்டரியில் ஏன் டெம்பரேச்சர் அதிகமாகுது, இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாகவே ஒரு பேட்டரியை நம்ம சார்ஜ் பண்ணாலும் சரி, இல்லை அதை டிஸ்சார்ஜ் பண்ணாலும் அதில் டெம்பரேச்சர் வந்து உருவாகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் எடுத்துக்கலாம். மொபைலில் நம்ம சார்ஜ் பண்ணுறோம், அந்த மொபைலை வந்து சார்ஜில் போடுறோம் அப்படின்னா நம்ம ஃபாஸ்ட் சார்ஜிங் பயன்படுத்துகிறோம். இப்போ சார்ஜ் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து நீங்கள் மொபைல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் வந்து பேட்டரி சைடில் வந்து ஹீட் ஆகும். அதே போல் நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணுறோம் அந்த மொபைலை ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கண்டினியூஸாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி அதை வந்து பேட்டரி ட்ரைன் பண்ணுறோம் அப்படின்னாலும் பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகும், மொபைலே வந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போது இந்த ஒரு பேட்டரி அப்படிங்கிறது நார்மலாகவே நம்ம சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் ஆகும்போது, அதாவது சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் அப்படிங்கிறது அது உள்ளே வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் வந்து ஏற்படும். இதனால் வந்து ஹீட்டு அதிகமாக அதில் உருவாகும். இந்த மாதிரி பேட்டரிஸில் உருவாகக்கூடிய அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் பிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு சர்க்கியூட் வந்து அதில் பயன்படுத்துவாங்க. இப்போ ஸ்கூட்டர்ஸில் இருக்கக்கூடிய அந்த பேட்டரி பேக் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லித்தியம் பேட்டரி செல்ஸை மல்டிபிள் செல்ஸாக வந்து அதை வந்து கனெக்ட் பண்ணி பயன்படுத்தக்கூடிய அதுலேயே ஒரு சர்க்கியூட்டையும் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதை தான் வந்து பிஎம்எஸ் சொல்லுவோம், அதாவது பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது. இந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தோட வேலை என்ன அப்படின்னா இந்த பேட்டரிஸோட டெம்பரேச்சர் அதிகமாகாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் பயன்படுது. இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேட்டரி பேக்லேயே வந்து ஒரு கூலிங் டியூப்ஸை பயன்படுத்தி கூலண்ட்டை பயன்படுத்தி அதை கூல் பண்ணுறதுக்கான டெக்னாலஜிஸ் எல்லாமே வந்து வந்துடுச்சு. ஆனால் இந்த பிஎம்எஸ் அப்படிங்கிற அந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எப்பெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகுதோ அந்த சமயங்களில் நம்ம வீடியோக்குள்ள பார்க்குற மாதிரியான தீ விபத்துகள் வந்து பேட்டரி வெடிக்கிறது போன்ற விபத்துகள் வந்து அதிகமாக ஏற்படும். அப்போ நம்ம ஒரு Electric scooters பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த பேட்டரி வந்து ஓவர் ஹீட் ஆகாமலையும் இல்லை அது வெடிக்காமலையும் நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் வந்து செய்யணும். ஸோ அதுக்கான முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக அந்த பேட்டரிக்கு வரக்கூடிய டெம்பரேச்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம இந்த ஸ்கூட்டர்ஸை பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலங்களில் வெளியில் நம்ம டிரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அப்போ பேட்டரியில் உருவாகக்கூடிய அந்த எனர்ஜி கன்சியூம் ஆகக்கூட உருவாக டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து பார்த்துக்கும். அதே சமயத்தில் நம்ம ஒரு லாங் டிஸ்டன்ஸுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறோம், அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம் அப்படிங்கிறது அதுலேயே வந்து ஒரு டெம்பரேச்சர் உருவாகும். இதை வந்து நம்ம வெயில் படும்படியான இடங்கள்ல நம்ம ஸ்கூட்டரை வந்து நிறுத்திட்டு நம்ம போனோம் அப்படின்னா இன்னும் சன்லைட் அதிகமாக படங்குள்ள அதோட டெம்பரேச்சர் அதிகமாக தான் ஆரம்பிக்கும். ஸோ அப்படி அதிகமாகும் போது அது உள்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு செல்லு டேமேஜ் ஆகி வெடித்தாலும் அது இருக்கக்கூடிய மற்ற எல்லா செல்லுமே வந்து பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். இதை தான் வந்து தெர்மல் ரன் அவே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செயின் ரியாக்ஷன் போல் அந்த டெம்பரேச்சரை வந்து ஸ்ப்ரெட் ஆகுறது. இந்த மாதிரி ரியாக்ஷனால தான் இந்த பேட்டரிஸ் வெடிக்கும் போது அதிகப்படியான நெருப்புகளை வந்து வெளியிடுறது. ரெண்டாவது, இந்த Electric ஸ்கூட்டர்ஸில் வந்து சில பிராண்ட் Electric ஸ்கூட்டர்ஸில் அதில் கொடுக்கக்கூடிய பேட்டரியை வந்து நம்ம எடுத்து அதை நம்ம ரீசார்ஜ் பண்ணி திரும்ப பொருத்துற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி அதை நம்ம ரிமூவ் பண்ணக்குள்ள அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ளக்கு கனெக்டர்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக திரும்ப வந்து ரீகனெக்ட் பண்ணணும். அதில் ஏதாவது லூஸ் கான்டாக்ட் ஏற்பட்டது அப்படின்னா அது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மூணாவதாக இருக்கக்கூடியது என்னென்னா மெயினான விஷயம், இந்த பேட்டரிஸை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜர் வந்து ஒரிஜினல் சார்ஜர் தான் நம்ம பயன்படுத்தணும், டூப்ளிகேட் சார்ஜரை பயன்படுத்தக்கூடாது. ஸோ இப்போ ஒரிஜினல் டூப்ளிகேட் இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டும் அது அவுட்புட்டில் கொடுக்கக்கூடிய அந்த வோல்டேஜ் கரண்ட்டோட வித்தியாசங்கள் தான் இருக்கும் அதிகமாக. ஸோ அதனால் வோல்டேஜும் கரண்ட்டும் மாறுபடுது. இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஃபாஸ்ட் சார்ஜிங் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரியான ஸ்கூட்டர்ஸில் பயன்படுத்துறதும் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரிஜினலாக கொடுக்கக்கூடிய அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் எந்த அளவுக்கு வருது, அது எவ்வளோ வோல்டேஜ் இல்லை கரண்ட்டை வந்து கொடுக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதிகப்படியான வோல்டேஜும் அதிகப்படியான கரண்ட்டையும் வந்து அந்த பேட்டரி கொடுக்கும். அதனால தான் அது வந்து சீக்கிரமாக சார்ஜ் ஆகுது. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பிஎம்எஸ் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் தான் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அதிகமாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சார்ஜ்லேருந்து வரக்கூடிய அந்த வோல்டேஜையும் கரண்ட்டையும் வந்து அதை ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து நடக்கணும் ப்ராப்பராக அப்படின்னா அதுக்கான ஒரிஜினல் சார்ஜர் தான் நம்ம பயன்படுத்தணும். நம்ம டூப்ளிகேட் சார்ஜரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது சரியாக மெர்ஜ் ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான பேட்டரிஸில் ஓவர் டெம்பரேச்சர் ஏற்பட்டு வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த அளவுக்கு ஒரு சேஃபஸ்ட்டாக ஒரு டேஞ்சராக இருக்கக்கூடிய இந்த லித்தியம் பேட்டரிஸை வந்து ஏன் இந்த மாதிரியான ஸ்கூட்டர்ஸ் இல்லை ஒரு காரோ இல்லை இந்த மாதிரி மொபைல்ஸ்லேயே இதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கான பதில், அதுக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லித்தியம் அயன் பேட்டரிஸை பொறுத்த வரைக்கும் அது எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். எஃபிஷியன்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் நம்ம எடுக்க பயன்படுத்தக்கூடிய எனர்ஜி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அது எனர்ஜி வந்து நம்ம கன்சியூம் பண்ணிக்க முடியும். ஸோ கம்பேர் டு மற்ற பேட்டரிஸை கம்பேர் பண்ணக்குள்ள ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதில் எனர்ஜியை கன்சியூம் பண்ணிவிட்டு திரும்ப ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ அது வந்து லித்தியம் பேட்டரிஸில் தான் பண்ண முடியும். ரெண்டாவது லாங் லைஃப் சைக்கிள் வரக்கூடியது. அதாவது இப்போ நம்ம வந்து மெனி மல்டிபிள் டைம்ஸில் வந்து நம்ம சார்ஜ் டிஸ்சார்ஜ் சார்ஜ் டிஸ்சார்ஜ் வந்து பண்ணுவோம். அதாவது நம்ம சார்ஜ் பண்ணுவோம், பேட்டரியை கன்சியூம் பண்ணுவோம், திரும்ப ரீசார்ஜ் பண்ணுவோம். மொபைல்ஸில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி மல்டிபிள் டைம் வந்து நம்ம பண்ண முடியும். அப்போ அந்த பேட்டரிஸோட லைஃபும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த காரணங்களாலும் இந்த லித்தியம் அயன் பேட்டரிஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. மூணாவது லோ செல்ஃப் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறது. அதாவது லோ செல்ஃப் டிஸ்சார்ஜ் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இந்த பேட்டரியை வந்து நம்ம சார்ஜ் பண்ணாமலே வச்சுருந்தாலும் ஸோ ரொம்ப நாள் கழிச்சியும் திரும்ப சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா திரும்ப ரீசார்ஜ் ஆகும். ஸோ அதை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி காரணங்களால தான் லித்தியம் அயன் பேட்டரிஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதான் இருக்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒன்று, இது ஃபாஸ்ட் சார்ஜிங்கை சப்போர்ட் பண்ணும். அதாவது மற்ற பேட்டரிஸை கம்பேர் பண்ணக்குள்ள லித்தியம் அயன் பேட்டரிஸ் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கை சப்போர்ட் பண்ணும். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நம்ம அதிகமாக ஃபாஸ்ட் சார்ஜிங்கை தான் பயன்படுத்துகிறோம், நேரத்தை குறைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டிங் இந்த லித்தியம் அயன் பேட்டரிஸில் இருக்கிறனால தான் இது அதிகமாக இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸில் ஏன் வந்து இந்த விபத்துகள் தீ விபத்து ஏற்படுது, அது எதனால் என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.